Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று இருபத்தி ஏழு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நம்பிக்கை நம்பிக்கை நமக்கு ரொம்ப முக்கியங்க. அதற்கு ஒரே ஒரு வழி, எதையுமே என்னால் செய்ய முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னு வைங்களேன், நம்பிக்கை தன்னால் வளர்ந்துருங்க. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாய். இருபத்தி இரண்டு கேரட் ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய். நேற்று காலையில் ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு பதினைந்து ரூபாய் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு நூற்றி இருபது ரூபாய் உயர்ந்துள்ளது. இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய். இருபத்தி நான்கு கேரட் பத்து கிராம் தங்கம் எழுபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகள். ஒரு கிலோ பார் வெள்ளி எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். நேற்று காலையில் ஒரு கிராம் வெள்ளி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை வெள்ளி விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு ஐம்பது காசுகள் குறைந்துள்ளது. அதாவது ஒரு கிலோ ஒன்றிற்கு ஐநூறு ரூபாய் குறைந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.
Design of the day, இன்றைய special அப்படின்னா ரிங். ரிங்லேயே ஸ்பைரல் ரிங்குங்க. இது பாருங்கள், லேடிஸ்க்கு கை விரல் வந்து அப்படியே நிறைஞ்சிரும். இந்த ரிங் அப்படி போட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலே அப்படியே ஃபுல்லாகவே அடைச்சிருக்கும். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இதில் என்ன special னா, அந்த சென்டர் வர டிசைன் இருக்குல்ல, இதுக்கு பதில் அந்த டிசைனில் உங்களுடைய இனிஷியல் என்கிரேவ் பண்ணி வைக்கலாம். இல்லை ஒரு கொஞ்சம் பெருசாக வைக்கிறதா இருந்தால் ஃபோட்டோஸ் கூட அப்படியே என்கிரேவ் பண்ணி அதில் வைக்கலாம். அந்தளவுக்கு அருமையான ஒரு டிசைனு. வெயிட்டும் லெஸ் வெயிட், ஆறு கிராம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோடைய வேஸ்டேஜ் கூட கம்மியான வேஸ்டேஜ் தான்.